வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தூரப்பகுதி பஸ்கள் மீது விசேட சோதனை, போலீஸ் தலைமையகம் அறிவிப்பு. கெரண்டியல்ல பேருந்து விபத்து, போலீஸ் நிலையத்தில் உள்ள 35 கையடக்க தொலைபேசிகள். வாகன விபத்து ஏற்படும் அபாயமுள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பணிப்புரை. முதுகடவு பகுதியில் விபத்து, 10 பேர் வைத்தியசாலையில், பேருந்தின் சில்லில் சிக்கிய இளம்பெண். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் முள்ளிவாய்க்கால் நினைவுக்கஞ்சி மக்களால் முன்னெடுப்போம். உப்பு விலை உயர்வினால் உணவுப் பொருட்களை பதப்படுத்த முடியவில்லை, உப உணவு பதனீட்டாளர்கள் கவலை. கடற்கரை பகுதியில் திடீரென்று ஏற்பட்ட தீ பெரும் பரபரப்பு. தேசிய மக்கள் சக்திக்கோ தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ EPDP ஆதரவு வழங்காது கட்சியின் ஊடகச் செயலாளர் ஸ்ரீகாந்த் கருத்து. வெசாக் பண்டிகையொட்டி தமிழர் பகுதிகளில் வெசாக் வலயம் குவியும் மக்கள். யாழில் 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலம் போன அம்பாளின் சேலை. இனி விரிவான செய்திகள். தூரப்பகுதி பயணிகள் சேவையில் ஈடுபடும் பஸ்கள் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும் என்று போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. போலீஸ் பிரிவுகளில் விசேட இடமொன்று ஒதுக்கப்பட்டு இந்த பஸ்கள் சோதனையிடப்படவுள்ளன. இதன்படி அதிவேகமாக பயணிக்கின்ற பஸ்கள், தரமற்ற நிலையில் இயங்கும் பஸ்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொத்மலை ரம்போடை கெரண்டியல்ல பகுதியில் கடந்த 11ஆம் தேதி அதிகாலை விபத்திற்குள்ளான பேருந்தில் இருந்த பயணிகளின் பயணப் பொதிகள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஏனைய பொருட்கள் கொத்மலை போலீஸ் நிலையத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அடையாளத்தை உறுதிப்படுத்துவதன் ஊடாக குறித்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கொத்மலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் வஜ்ர ரட்நாயக்க தெரிவித்தார். விபத்து நடந்த இடத்தில் பிரதேச மக்களின் உதவியுடன் கண்டெடுக்கப்பட்ட 35 கையடக்க தொலைபேசிகள், பயணப் பொதிகள் மற்றும் ஏனைய பொருட்கள் போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக கொத்மலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்தார். இதேவேளை பேருந்து நடத்துனரின் டிக்கெட் புத்தகமும் பணமும் கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். அதன்படி இந்த டிக்கெட் புத்தகத்தை தேடி போலீசார், ராணுவம் மற்றும் கிராம மக்கள் பல இடங்களில் தேடியும் இன்று வரையில் அது கிடைக்கவில்லை. சாரதி மரணமடைந்துள்ளதோடு நடத்துனரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதன் காரணமாக விபத்து நடந்த நேரத்தில் எத்தனை பயணிகள் பேருந்துக்குள் இருந்தார்கள் என்பதை சரியாக கூற முடியாது என்றும் போலீஸ் பொறுப்பதிகாரி சுட்டிக்காட்டினார். கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை ரம்பொட கெரண்டியல்ல பகுதியில் சுமார் 100 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் அதில் பயணித்தவர்களில் 22 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
வாகன விபத்துக்கள் அடிக்கடி நிகழும் பகுதிகள் மற்றும் விபத்துக்கள் ஏற்படும் அபாயமுள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகனங்களை சோதனையிடுவதற்கு ஒவ்வொரு காவல்துறை பிரிவிலும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணிக்கு அமர்த்தப்பட வேண்டும் என்று பதில் காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் வெசா கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு ஆனமடுவ நோக்கி பயணித்த லொரியொன்று வீதியை விட்டு விபத்திற்கு உள்ளானதில் 10 பேர் காயமடைந்தனர். முதுகடுவ பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் 3 குழந்தைகள் உட்பட 10 பேர் காயமடைந்த நிலையில் மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மாரவில போலீசார் தெரிவித்தனர். மேலும் விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை மாத்தறை எளியகந்த பிரதேசத்தில் நடந்த வாகன விபத்தில் ஆண் மற்றும் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளனர். நேற்றிரவு 7 மணியளவில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. பேருந்து ஒன்றை முந்திச் செல்ல முயன்றபோது மோட்டார் சைக்கிள் வழுக்கி பேருந்தின் பின்புற சக்கரத்தின் கீழ் இருவரும் சிக்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் மாத்தறை தெலிஜாவில் பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயது ஆணும் மாத்தறை காசிவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயது இளம்பெண்ணும் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளப்புவ கடலில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் சம்பவத்தில் மூவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொகவந்தலாவையில் வெண்ணப்பு பகுதிக்கு சென்றவர்களை இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குருநாகல் கல்கமுவ பாலுகடவல வாவியில் நீரில் மூழ்கி சிறுமிகள் இருவர் உயிரிழந்துள்ளனர். உறவினர் வீட்டுக்கு சென்று வாவியில் நீராட சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி மீரிகம பகுதியைச் சேர்ந்த 12 மற்றும் 17 வயதுடைய சிறுமிகள் இருவரே இவ்வாறு உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் ஆரம்பிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு வாரம் மற்றும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வும் நினைவேந்தல் பிரார்த்தனையும் சங்கத்தின் மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி தலைமையில் நேற்று நடைபெற்றது. சங்கத்தின் நிர்வாக உறுப்பினர்களின் பங்கேற்புடன் இந்த நிகழ்வு திருக்கோவில் தம்பலுவில் பொதுச்சந்தைக்கு முன்பாக இடம்பெற்றது. விசேட பூஜை வழிபாடு இடம்பெற்ற பின்னர் முள்ளிவாய்க்கால் தொடர்பான துண்டு பிரசுரங்கள் பொதுமக்கள் வர்த்தக நிறுவனங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்தும் முள்ளிவாய்க்காலில் உள்ள கஞ்சி காய்ச்சப்பட்டு சிரட்டை ஊடாக மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வைப்பதற்கான அரிசியினை ஒவ்வொரு கடையாக சென்று புடியரிசி பெற்று சேமித்தே காய்ச்சியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு மூதூர் தங்கபுரம் பகுதியில் நேற்று மாலை முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டது. சம்பூர் மாவீரர் நாள் ஏற்பாட்டுக்குழு இதனை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நேற்று மாலை வடமராட்சி கிழக்கு உடுத்துறையில் அமைந்துள்ள பாரதி விளையாட்டுக் கழக மைதானத்திற்கு முன்னால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காட்சி வழங்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் முன்னெடுக்கப்பட்டது. இதில் வடமராட்சி கிழக்கின் சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் இணைந்திருந்தனர். மக்கள் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வாங்கி அருந்திச் சென்றதை அவதானிக்க முடிந்தது. அடுத்து தமிழின் அழிப்பின் 16வது ஆண்டை முன்னிட்டு வவுனியா வாடி வீட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு நடத்தப்பட்டது. இதன்போது முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தத்தில் மரணித்த பொதுமக்கள் நினைவாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் தலைவர் ஜெனிராவினால் ஈகை சுடர் ஏற்றி வைக்கப்பட்டதுடன் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வாடி வீட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து முள்ளிவாய்க்கால் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்து வருடாந்தம் வழங்கப்பட்டு வருகின்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நேற்று மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தை பகுதியில் இடம்பெற்றது. ஜெபனேஷனின் ஏற்பாட்டில் களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையின் முன்னால் வைத்து கஞ்சி காட்சி சிரட்டையில் மக்களுக்கு பகிரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உப்பு விலை உயர்வினால் உணவுப் பொருட்களை பதப்படுத்த முடியவில்லை என்று உப உணவு பதனீட்டாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கடந்த நவம்பர் மாதத்திற்கு பின் இந்நிலைமை நீடிப்பதாக அவர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். கொரோனா வைரஸ் மற்றும் பொருளாதார நெருக்கடி நிலவிய காலத்திலேயே 60 ரூபாய்க்கு விற்ற ஒரு கிலோ உப்பு சில நாட்களுக்கு முன்னர் சடதியாக விலை அதிகரித்து தற்போது ஒரு கிலோ 350 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. உப்பு விலையின் இந்த அசுர அதிகரிப்பினால் உப்பை கொண்டு பதனிடப்படுகின்ற உப உணவுகளை பதனிட முடியவில்லை என்று உணவு பதனிடுவோர் அங்கலாய்க்கின்றனர். இதேவேளை அதிக விலை கொடுத்து உப்பை வாங்கி உப்பை பிரதானமாக கொண்டு பதனிடப்படுகின்ற மோர் மிளகாய், ஊறுகாய், உப்பு கருவாடு ஆகியவற்றை பதனிட முடியாதால் ஒருபுறத்தில் உப்பு கருவாடு, மோர் மிளகாய், ஊறுகாய் என்பவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மறுபுறத்தில் மிளகாய் கருவாடு தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற நெத்தலி, அயாமாசி, கோனிரால், கட்டாப்பாறை போன்ற மீன்கள், தேசிப்பழம் என்பவற்றை விற்பனை செய்ய முடியவில்லை என்று விவசாயிகளும் மீனவர்களும் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக மிளகாய் உற்பத்தி செய்யப்படுகின்ற சில பிரதேசங்களில் ஒரு கிலோகிராம் மிளகாய் 100 ரூபாய்க்கும் விற்பனை செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக அங்குள்ள விவசாயிகள் கூறுகின்றனர். இதேபோன்று கரவாட்டுக்காக சிறு மீன்களை பிடிப்போரும் உப்பு கருவாடு தயாரிக்க முடியவில்லை என்பதால் சில நேரங்களில் பிடிக்கப்படுகின்ற மீன்களை விற்க முடியாதால் அவற்றை குப்பையில் கொட்ட வேண்டிய நிலை உள்ளதாக தெரிவிக்கின்றனர். ஒட்டுமொத்தத்தில் உப்பு விலை உயர்வினால் விவசாயிகளும் மீனவர்களும் இல்லத்தரசிகளும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்டுள்ள உப்புத்தொகை அடுத்த 2 வாரங்களுக்குள் நாட்டை வந்தடையும் என்று லங்கா உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் ஹம்பாந்தோட்டை, ஆனையிறவு மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு அறுவடைக்கு பாதிப்பு ஏற்பட்டதுடன் இதன் காரணமாக கடந்த மார்ச் 15ஆம் தேதி முதல் உப்புக்கு தட்டுப்பாடு நிலவியதாக அந்த நிறுவனத்தின் தலைவர் நந்தனதிலக தெரிவித்தார். இந்நிலையில் லங்கா உப்பு நிறுவனம் 10,000 மெட்ரிக் டன் உப்பையும் தேசிய உப்பு நிறுவனம் 20,000 மெட்ரிக் டன் உப்பையும் இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினரான நிலுக் தில்ஹான், அரசாங்கத்தினூடாக உப்பு இறக்குமதி இடம்பெறுவதால் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு தொகை நாட்டை வந்தடைவதில் சற்று தாமதம் நிலவுவதாக தெரிவித்தார். இலங்கையில் ஒரு மாதத்திற்கு சுமார் 15,000 மெட்ரிக் டன் உப்பு தேவைப்படுகின்றது. எனினும் கடந்த ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்காக 30,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டது. எனவே ஏப்ரல் மாதம் நிறைவடைந்து தற்போது மே மாதமாகியுள்ளது. இந்நிலையில் மீதமுள்ள உப்பு தொகை அடுத்த 2 வாரங்களுக்குள் நாட்டிற்குள் வந்தடையும் என்று எதிர்பார்ப்பதாகவே இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் நிலக் தில்கான் தெரிவித்தார். தமிழ் மக்களின் அடையாளங்களை அளிக்க முயலும் தேசிய மக்கள் சக்திக்கோ சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ ஆதரவில்லை என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் காத்திரமான எதிர்த்தரப்பாக உள்ளூராட்சி சபைகளை எதிர்கொள்ளவே கட்சி தீர்மானித்திருப்பதாக தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
குறிப்பாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஆட்சி அமைக்க வாய்ப்புகளை கொண்ட அனைத்து கட்சிகளுமே அந்த உத்தியோகப்பற்ற முறையிலே எங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன. அந்தந்த பிரதேச சபையை சார்ந்தவர்கள் அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதிலே நான் ஏற்கனவே சொன்ன போன்று தமிழ் தேசிய பேரவை என்று சொல்லப்படுகின்ற கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி சில உள்ளூராட்சி மன்றங்களிலே வெற்றி பெற்றவர்கள் கூட தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்களும் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு ஆட்சியமைக்க வாய்ப்புள்ள அனைத்து தரப்புகளும் எங்களோடு தொடர்பு கொண்டிருந்த போதிலும் எங்களுக்கு கடந்த காலங்களிலே ஒரு கசப்பான அனுபவங்கள் இருக்கின்றது. உத்தியோகப்பற்ற முறையிலே ஆதரவை கேட்காத சூழலிலே ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே ஆதரவை வழங்கிவிட்டு பின்னர் அவர்கள் அந்த ஆதரவை எள்ளி நகையாடியதையும் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக கையாண்ட வரலாறு இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த இரண்டு தரப்புகளையும் சேர்ந்த இன்னொரு தரப்பு உத்தியோகபூர்வமாக அந்த ஆதரவை கூறும் பட்சத்தில் அதற்கான ஆதரவை பரிசீலிப்பது. நான் ஏற்கனவே இதை சொல்லிவிட்டேன், இரண்டு கட்சிகளுக்கான ஆதரவை தெரிவிப்பதில்லை என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஆக யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி தான் எஞ்சி இருக்கின்றது. தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமான முறையிலே அணுகும் பட்சத்தில் அது தொடர்பிலே பரிசீலிக்கிறது.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருக்கல்மடம் கிராமத்தில் கடற்கரையில் சவுக்கு மரங்கள் அதிகளவு சிறந்து நிற்கும் காட்டுப்பகுதியில் நேற்று பிற்பகல் திடீரென்று தீப்பரவல் ஏற்பட்டது.
இதனால் கடற்கரை பகுதியில் உள்ள இயற்கை வனப்பு பகுதி தீயினால் எரிந்துள்ளதுடன் அதிகளவு மரங்களும் எரிந்து நாசமாகின. தமது பிரதேசத்தில் அமைந்துள்ள இயற்கை வனப்பு பகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதை அறிந்த அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களும் குருக்கள் மடம் ராணுவ முகாமைச் சேர்ந்த ராணுவ வீரர்களும் ஒன்றிணைந்து தீ மேலும் பரவாமல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். முன்னரும் இவ்வாறான ஒரு சம்பவம் ஏற்பட்டிருந்ததாகவும் இந்நிலையில் இந்த தீப்பரவல் சம்பவம் திட்டமிட்ட ஒரு சம்பவமா, இதன் சூத்திரதாரிகள் யார் என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அந்த பகுதி இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். புங்குடுதீவு கண்ணகி அம்பாளுக்கு சாற்றிய சேலை 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளது. குறித்த ஆலயத்தில் தீர்த்த உற்சவமானது நேற்று தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதன்போது அம்பாளின் சேலைகள் ஏலத்தில் விடப்பட்டன. இந்நிலையில் ஒரு சேலை 9 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனமை குறிப்பிடத்தக்கது. வெசாக் பண்டிகையொட்டி முல்லைத்தீவு மாவட்டத்தில் இலங்கை ராணுவத்தின் 59வது படைப்பிரிவினரால் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மைதானத்தில் பாரிய வெசாக் வலயம் ஒன்று அமைக்கப்பட்டது. குறித்த மைதானத்தில் வெசாக் கூடு கண்காட்சியில் மக்களுக்கு உணவு மற்றும் ஐஸ்கிரீம் தானமும் வழங்கப்பட்டது. குறித்த வெசாக் வலய அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று முன்தினம் மாலை 7:30 மணிக்கு இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து கொக்குலாய் விகாரை விகாராதிபதி அவர்களின் மத வழிபாட்டுடன் அன்னதானம் மற்றும் ஐஸ்கிரீம் தானம் என்பன வழங்கப்பட்டன. நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வெசாக் தினத்தை முன்னிட்டு தர்மபுரம் போலீசாரினால் குளிர்பானம் வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வெசாக் தினத்தை முன்னிட்டு வெசாக் அலங்கார தோரணை திருகோணமலையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகர கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். இதில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பார்வையிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.